கரூர் ஸ்டாம்பேட் நிகழ்வு இது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறியுள்ளது. இதில் நடந்தது என்ன, எப்படி நடந்தது அல்லது எப்படி நடத்தப்பட்டது என்பது போன்ற விஷயங்களுக்கு இனி பதில் தேட வேண்டும். அரசாங்கத்தை பொறுத்தமட்டில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்தார். அதாவது ஒரு நபர் ஆணையம் ஓய்வு பெற்ற நீதிபதியை கொண்டு அமைத்துள்ளார். இந்த ஆணையம் எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்து நேரடியாக சென்று பாதிக்கப்பட்டவர்களை கண்டு அவர்களுடன் நடந்தது என்ன என்பதை கேட்டறிந்து அவைகளை எல்லாம் ஒன்று திரட்டி அதை முறைப்படுத்தி எழுதி சாட்சியங்களுடன் ஆதாரத்துடன் தனது அறிக்கையை சமர்ப்பிப்பார்கள். இதில் ஒரு விஷயத்தை நாம் நன்றாக யோசிக்க வேண்டியுள்ளது. இந்த ஆணையத்தின் அறிக்கை சமர்ப்பிக்கப்படுவதற்கும் சம்பவம் நடந்த தேதிக்கும் இடையே பல மாதங்கள் ஓடிவிடுவதால் இந்த பிரச்சனை நீர்த்து போய்விடுவதாகத்தான் பார்க்கப்படுகிறது. இதில் உயிரோட்டம் என்பது காலதாமதத்தால் இல்லாமல் போய்விடும் என்பது நிச்சயம். எது எப்படி இருந்தாலும் இந்த நிகழ்வுக்கு காரண காரியங்களை கண்டறிந்து ஆளுக்கு ஒரு விதமாக கருத்து தெரிவித்து ஊடகம் வாயிலாக இந்த பிரச்சனையை மக்கள் மனதில் மனக்கசப்பு அடையச் செய்து விடுகிறது. இந்த விஷயத்தில் உலகளவில் கவன ஈர்ப்பு நடந்துள்ளதாக பார்க்கப்படுகிறது. மத்திய அரசாங்கத்தில் உள்ள NDA எம்பிக்கள் குழு நேரில் வந்து விசாரணையை மேற்கொண்டுள்ளனர். காங்கிரஸ் கட்சியின் தலைமையும் இதற்காக தங்கள் கட்சியின் முக்கியஸ்தர்களை நேரில் சென்று ஆராய்ந்து அறிந்து ஆய்வறிக்கை தரச் சொல்லி கேட்டுக்கொண்டுள்ளார்கள். சமீபத்தில் சீனாவில் உள்ள ஊடகமும் இது சம்பந்தமாக ஒரு செய்தியை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மொத்தத்தில் இந்த கரூர் கலவரம் TVK கட்சிக்கு அடுத்த கட்ட அரசியல் நகர்வுக்கு ஒரு செக் வைத்து விட்டார்களா என்று எண்ண தோன்றுகிறது. வணக்கம். உங்களுடன் AAK அடுத்த வீடியோவில்.